நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இஸ்ரேலை ஈரான் தாக்குனதை தொடர்ந்து இஸ்ரேல் தன்னோட ரிசர்வ் படைகளுக்கு அவசர கால அழைப்பு விட்டுருக்கு. அதாவது இஸ்ரேல் மிகச்சிறிய நாடுங்கிறனால அதனோட இராணுவம் மிகச்சிறிது. ஆனால் சிரி சிவிலியன்ஸில் அதோட பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரிசர்வ் படைகள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அவங்க எல்லாருக்கும் உடனடியாக அழைப்பு விட்டிருக்கு இஸ்ரேல். அவங்க எல்லாரும் வந்த உடனே, பணிக்கு திரும்பின உடனே ஈரான் மேலே ஒரு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறதுக்கு இஸ்ரேல் திட்டமிட்டிருக்கு. அதனால் இப்போ ரிசர்வ் படைகளெல்லாம் உடனடியாக திரும்பின உடனே ஈரான் மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு உலக நாடுகள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போர் செய்திகள் தொடர்ந்து உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.